இன்றைக்கி நம்ம சேனலில் போட போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத பத்து விஷயங்கள் தாங்க. நீங்கள் ரொம்ப ரொம்ப கவலைப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க. எது கவலைப்படுறீங்கன்னு உங்களுக்கும் தெரியாது, மற்றவங்களுக்கும் தெரியாது. சுற்றி இருக்கவங்களாலும் உங்கள் கவலையினால அஃபெக்ட் ஆகிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அந்த கவலை நீங்குச்சுன்னா அடுத்ததாக இன்னொன்று யோசிப்பீங்க. அதாவது கஷ்டப்படுறதுக்குன்னே தேடி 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 கஷ்டப்பட்டுனே இருக்கணுங்கிறதுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. காரணமே இல்லை, ஆனால் நான் கஷ்டப்பட்டு தாண்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சோகத்திலேயே உங்களை உட்கார வச்சுட்டு இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு பத்து விஷயங்கள் இருக்குது. அந்த பத்து விஷயங்கள் பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லை. ஒரு கடை வீதியில் எடுத்துகிட்டு போய் உங்கள் கவலையை சொல்லுங்களேன், உங்களோட கவலைக்காக பத்து பைசா தராங்களான்னு பார்ப்போம். அந்த மாதிரி தான் இருக்கும். ஒன்றுத்துக்குமே பிரயோஜனம் இல்லாத, உபயோகமே இல்லாத ஒரு விஷயத்துக்காக நீங்கள் உட்காந்து கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. அது உங்களுக்கே இத்தனை நாளாக தெரியாது. ஓ, இப்படி தான் நான் உட்காந்துருக்கேனா இல்லாத அளவுக்கு அந்த கவலையிலேயே நீங்கள் மூழ்கிட்டு இருக்கீங்க. ஓகேங்களா? அந்த பத்து விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிச்சு யோசிச்சு வாழ்கிறது. இதனால் பார்த்தீங்கன்னா நம்ம பயந்து வாழ்கிறது. அடுத்தது நமக்கு பிடிச்ச விஷயத்த ஃப்ரீடமோட செய்யாமல் இருக்கிறது. இதனால நமக்கு உண்டான ச ஒரு சந்தோஷம், சின்ன சின்ன சந்தோஷம் இருக்குங்களா, மெமரிஸ், இது எல்லாமே நம்ம வந்து அதனால் இழந்துருவோம். அதில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு காஸ்ட்லியான ஒரு பொருள் வாங்கணுன்ட்டு ஆசை. சரின்னு ஒரு கஷ்டப்பட்டு வாங்கிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இஎம்ஐயில் போட்டு தான் வாங்கியிருப்பாங்க. பட் அந்த நாலு பேர் பேசுவாங்க இல்லைங்களா, அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்ட்டு, இந்த சொந்தக்காரங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க, இந்த வறுமையிலையும் இப்படி வாழ்கிறான் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பேசிடுவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு அந்த சின்ன சின்ன சந்தோஷத்தை நம்ம இழந்துடுறது. கடைசியில் அந்த டைமில் அதை வாங்கலாம், பத்து வருஷம் கழிச்சு அந்த பொருள் அவங்களுக்கு சீப்பாக இருக்கும். ஆனால் அந்த மெமரிஸ் திரும்பி வராது. கரெக்டுங்களா? படைத்தவனுக்கு பயந்து வாழ்ந்தா போதும், வேற யாருக்கும் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்ததுக்கு போலாங்களா? நெக்ஸ்ட்டாக பார்த்தா நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க. அது என்ன நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க? பேசட்டுமே, என்ன தப்பாக பண்ணுறீங்க சொல்லுங்களேன். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ்கிறீங்க, எவன் என்ன பேசினா என்ன இருக்குன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போங்க. ஒன்றே ஒன்று கேட்குறேன், ஒரு எமர்ஜென்சின்னு ஒரு ஹெல்ப்புக்கு நீங்கள் கேட்குறீங்க, அந்த நாலு பேர் வருவாங்களா? அப்புறம் எதுக்கு அவங்க கருத்துக்கு மதிப்பு கொடுத்து உங்களை நீங்களே இன்சல்ட் பண்ணிட்டு ஒரு கில்ட்டியாக உங்கள் வாழ்க்கையை வாழ்றாம இருக்கீங்க? கரெக்டுங்களா? இது பத்து பைசா பிரயோஜனமாகுமான்னு நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம் யோசிச்சுட்டு. இது வரைக்கும் பார்த்தது இந்த ரெண்டு பாயிண்ட்ல யூஸ்ஃபுல் அப்படின்னு நினச்சிங்கன்னா கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது பார்க்கலாம் வாங்க. தேர்டாக பார்த்தா கம்பேரிசன். இதை பற்றி நம்ம தாழ்வு மனப்பான்மை வீடியோவில் போட்டிருப்போம். அதோட லிங்க்கு கீழே கொடுக்குறேன். இன்னும் பார்க்காதவங்க கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள். எதுக்கு எடுத்தாலும் கம்பேரிசன். கம்பேரிசன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாய்சனுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். Comparison kills your life journey. Even உங்கள் கூட பிறந்த சிப்ளிங்ஸாக இருந்தால் கூட அவங்க கூட கம்பேர் பண்ணாதீங்க. அது உங்கள் ஜேர்னி, உங்களோட லைஃப் ஜேர்னி, உங்கள் ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டை கெடுத்துரும். ஸோ கம்பேரிசன் பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. கம்பேரிசன் எப்போ பண்ணலாம் தெரியுமா? நமக்கு மேலே இருக்கவங்கள பார்த்துட்டு நம்ம எப்படி வளர்ச்சி அடையணும்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக எடுத்தால் பரவாயில்ல. அவன் இப்படி வளர்ந்துட்டானே, ஐயோ என்னால் வளர முடியலன்ட்டு உங்களை நீங்களே நெகட்டிவாக தாழ்வு மனப்பான்மையோட வளர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வளர முடியாது. So comparison kills your growth. Okay, ignore that. அடுத்ததுக்கு போகலாமா?
ஃபோர்த்தாக பார்த்தீங்கன்னா ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண தெரியாமல் ஊரையே கூட்டுறது. ஒரு பிரச்சனைக்கு முடிவு உங்ககிட்ட தான் இருக்கும். அதை தேடாமல் ஆறுதலாக இருக்குமே நாலு பேர்கிட்ட உங்கள் விஷயத்த டமார் அடிக்கிறது. ஆக்சுவலாக இது சுச்சுவேஷனை டேக்கிள் பண்ண தெரியாமல் நிறைய பேர் பண்ணுற தப்பு. இதில் அடுத்த வீட்டுக்காரன் நாலு பேர் வந்து கதை கெட்டு போவான். அவன்கிட்ட ஒரு சொல்யூஷனும் இருக்காது, கரெக்டுங்களா? அவன்கிட்ட வந்து ஒரு நாலு நானூறு பேர் கதை கேட்பாங்க. ஓ அப்படியா, ஆமாவா, யார் மேலே தப்புன்னு தெரியலையே, யாரை நம்புறதேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் சொல்யூஷன் கிடைக்காது. உங்கள் விஷயம் ஊர் ஃபுல்லாக டமாரமாகும். இது பத்து பைசா பிரயோஜனமாமா? கரெக்டுன்னா கரெக்டுன்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மரியாதைக்காக பிச்சை எடுக்கிறது. நியாயமாக நாம் இருக்கிறதுக்கு நம்ம நல்லவங்களாக இருந்தால் நமக்கு உண்டான மரியாதை வரணும். ஆனால் சில பேர் அதை நமக்கு தரமாட்டாங்க. தரலன்னா நமக்கு வரலையே வரலையேன்னு சொல்லிட்டு கெஞ்சத்தை விட்டுட்டு ஓகே சிங்கம் சிங்கிளாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்புங்க. மரியாதையை எதிர்பார்க்காதீங்க. கடைசியாக படையப்பா படத்தில் வர மாதிரி ரஜினி சார் வந்து எப்போ பெரிய ஆள் ஆனவுடனே வந்துடுவார் பார்த்தீங்கன்னா, அவங்கக்கிட்ட ஒரு படம் வந்து சேரும் பாருங்க. அந்த மாதிரி மரியாதை ஆட்டோமேட்டிக்காக வரும். உங்களுக்கு உண்டான டைம் வரும்போது மாதம் வந்து சேரும். ஸோ மரியாதை எப்பயுமே பிச்சை எடுத்து மட்டும் கேட்டுறாதீங்க. இது வந்து பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. சைலண்ட் சாக்ரிஃபைஸ், அமைதியாக எல்லாத்தையும் தாங்கிறது. அவங்களுக்குலாம் வந்து அப்படியே பூமி தாயின்னு நினப்பு மனசுக்குள்ளே எல்லாத்தையும் வந்து அமைதியாக தாங்குறாங்களாமா. எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கிறேன், பரவாயில்ல இது நான் தாங்கிக்கிறேன். எவ்வளோ வேலை சொல்ல, ஒரு பத்து பேர் இருக்கிற இடத்துல ஒருத்தர் தலை மேலே மட்டும் கட்டுவாங்க பார்த்தீங்களா, பரவாயில்ல இதை நானே செஞ்சு முடிச்சிடறேன்னு ஓவர் நைட்டில் உட்காந்து ஒர்க் பண்ணுறது. இது என்ன சைலண்ட் சாக்ரிஃபைஸ் நினச்சிங்களா? அதுக்கு உண்டான கிரெடிட்ஸ் உங்களுக்கு வரவா போகுது? கண்டிப்பாக வராது. எப்படியும் பத்து பேர் பிரித்து செய்கிற வேலையை ஒருத்தர் செஞ்சாங்கன்னா அந்த ஒருத்தருக்கு கண்டிப்பாக எப்பயுமே அதுக்குண்டான ஒரு பாசிட்டிவ் ஒரு வைப்ரேஷன்லாம் உங்களுக்கு கிரெடிட்ஸ் எல்லாம் வரவே வராது. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் எதையுமே சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் வாழணுங்கிறது கிடையாது. அதுவும் இந்த சாக்ரிஃபைஸ் பண்ணி வாழக்கூடாதுங்கள, சைலண்ட் சாக்ரிஃபைஸ், அதாவது ஒரு பர்சனலுக்காக ஒரு எந்த இடத்துல சாக்ரிஃபைஸ் பண்ணணும்னு இருக்குங்க இல்லைங்களா, அமைதியாக தியாகம் பண்ணுறத தவிர்க்கவும். அது வந்து உங்களுக்கு பத்து பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது. அடுத்தது போலாமா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாஸ்ட் மிஸ்டேக்ஸ். நடந்தது நடந்து போச்சு, அதை விட்டுட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணணுங்கிறத தான் யோசிக்கணுமே தவிர, எனக்கு இப்படி ஆயிடுச்சு, நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண அஞ்சு லட்ச ரூபாய் நஷ்டமாயிடுச்சு, என்னால் தான் இப்படி ஆச்சு, என்னால் தான் இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய பேர் நிறைய தவறான பாதையை சூஸ் பண்ணிட்டு போகிறது அந்த மாதிரிலாம் இருக்குது. அதை விட்டுட்டு நம்ம வந்து வேற நல்ல பாதையை சூஸ் பண்ணி இன்னும் நம்ம வந்து எப்படி அந்த லைன் செட் ஆகலைங்களா, ஒரு பிஸ்னஸில் லாஸ் ஆயிடுச்சா, பிஸ்னஸ் உங்களுக்கு செட் ஆகலையா, ஓகே நம்ம வந்து வேற பாதையை வந்து வேற ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தேடி போகலாம் அப்படின்ட்டு யோசிக்கணுமே தவிர, நான் என்னால் இவ்வளோ லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தப்பான முடிவு எடுக்கக்கூடாது. அதே மாதிரி அதை நினச்சி வருந்தி வருந்தி வந்து நிகழ்காலத்தில் இருக்கிற சந்தோஷத்தை இழக்கக்கூடாது. அந்த பாஸ்ட் மிஸ்டேக்ஸை கரெக்ட் பண்ணி வாழ பழகிக்கணும். ஓகேங்களா? ஸோ that நீங்கள் வந்து ஒரு நல்ல ஃப்யூச்சரை பார்க்கலாம்.
அதை நினச்சிட்டு அதையே மனசில் நினச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தோம்னா அது வந்து பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. நீங்கள் இழந்த அஞ்சு லட்ச ரூபாய் ஒன்று திரும்பி உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வரப்போகிறது இல்லை. கரெக்டுங்களா? கரெக்டுன்னா இந்த பாயிண்ட் ரொம்பவே சூப்பர், செவன்த் பாயிண்ட் அப்படின்ட்டு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். அடுத்தது எயித்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா explanation to everything to everyone. எல்லாத்துக்கும் எல்லார்கிட்டையும் விளக்கம் கொடுக்கறது. நீங்கள் என்ன விளக்கம் கொடுத்தாலும் உங்களுக்குன்னு ஒரு பேர் அவங்க முடிவு பண்ணியிருப்பாங்க. இவெல்லாம் வந்து சும்மா உதார் தான் விடுவா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உண்மையே சொன்னாலும் அவங்க வந்து அதை உதாருன்னு தான் நம்புவாங்க, நினைப்பாங்க. சரிங்களா? சும்மா எல்லாத்தையும் விளக்கம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய நல்லவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் போய் விளக்கம் கொடுத்தீங்கன்னா இவன் நம்மக்கிட்ட தான் இப்படிலாம் நடிப்பா, சும்மா கதை அளந்துட்டு இருப்பா இவ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ உங்களை எவ்வளோ எவ்வளோ நல்லவங்கன்னு ப்ரூஃப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது அவ்வளோக்கு உங்களுக்கு நெகட்டிவ் இம்பேக்டாக தான் வரும். இது பத்து பைசா பிரயோஜனம் இல்லை, விட்டு தள்ளிட்டு போயிட்டே இருங்க. யார் என்ன நினச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காதீங்க எல்லார்ட்டையும் எல்லாத்தையும். கரெக்டுங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் நல்லவனாக இருக்கணும், எல்லாருக்கும் நல்லவனாக இருக்கணும். எதுக்கு நல்லவனாக இருக்கணும்? எல்லாரும் உங்ககிட்ட அப்படி இருக்காங்களா? அப்படி இல்லாத போது நீங்கள் மட்டும் நல்லவங்களா இருந்து உங்கள் வீட்டு விஷயத்துலேருந்து உங்கள் காசுலேருந்து எல்லாமே ஒரு அன்பாக இருக்கட்டும், நீங்கள் செலுத்துகிற அன்பு உங்களுக்கு திருப்பி வருதா அப்படிங்கிறது தான் வந்து ஒரு மெயின் கொஸ்டின். அப்புறம் நீங்கள் நல்லவங்களா இருந்து என்ன பிரயோஜனம்? நல்லவங்களா இருக்கிறது நம்ம கேரக்டர், அதை நம்ம மாற்றிக்க முடியாது, ஓகே. ஆனால் அது எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்கணுங்கிற கண்டிஷன்ஸ் வந்து வேஸ்ட்டு தானேங்க. அது பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. அதனால் உங்களை வந்து யாரும் தலையில் தூக்கி வச்சும் கொண்டாட மாட்டாங்க. உங்கள் மேலே ஏறி மிதிச்சுட்டு தான் போவாங்களே தவிர, ஓ அவன் நல்லவன்டா, அவனுக்கு போய் இப்படி ஆயிடுச்சேடா அப்படின்ட்டு யாரும் உங்களை பார்த்தோன்னு பரிதாபப்பட போகிறதில்ல. ஸோ ஃபஸ்ட்டாக இதை ரிஜெக்ட் பண்ணி விடுங்க. டென்த்தாக பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த டேலண்ட்டும் இல்லைன்னு நீங்களே உங்களை வந்து டாமினேட் பண்ணிக்கிறது. உங்களுக்கு நினச்சி பாருங்களேன், உங்கள் ஏஜ் என்னவாக இருக்கும் இப்போது? எந்த எந்த வியூவர்ஸ் வந்து நீங்கள் வீடியோ பார்க்குறீங்களோ உங்களோட ஏஜ் என்னன்னு யோசிச்சு பாருங்கள். இத்தனை வருஷமாக நீங்கள் எந்த டேலண்ட்டுமே இல்லாமல் தான் இந்த ஏஜ் வரைக்கும் வந்திருக்கீங்களா, இல்லை யாரோட தயவுனால தான் ஒன்று ஒன்றுத்துக்குமே நீங்கள் வந்து வேலை செஞ்சுட்ருக்கீங்களான்னு நினச்சி பாருங்கள். ஸோ உங்களுக்கு டேலண்ட் இல்லாமலாம் இல்லை, உங்களை மட்டம் தட்டுறதுக்கோ யாராவது சுற்றி உங்களை டாமினேட் பண்ணுறதுக்கோ ஆளுங்க இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களால நீங்களே உங்களுக்கு வந்து டேலண்ட் இல்லைன்னு நினச்சிப்பீங்க. ஸோ அது பத்து பைசா பிரயோஜனம் இல்லை, தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருங்க. ஓகே, நம்ம வீடியோஸ் இப்போ எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த பத்து பாயிண்ட்டும் பத்து பாயிண்டில் உங்களுக்கு எந்த பாயிண்ட்டு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பத்து பாயிண்ட்ல இருந்து பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அதனால் இந்த பத்து பாயிண்ட்டை தூக்கி போட்டுட்டு அடுத்த வேலையை நம்ம என்ன பண்ணணுங்கிறத யோசிச்சுட்டு உங்கள் க்ரோத்தை நோக்கிட்டு நீங்கள் வாழ ஆரம்பிங்க. கரெக்டுங்களா? முக்கியமான கண்டிஷன், அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கிறத நினச்சி நினச்சி வாழ்கிறத விடுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் success யாராலையும் தடுக்க முடியாது. ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலில் சொல்கிற வழக்கமான ஒரு டைலாக், கரெக்டுங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த பத்து விஷயத்துக்கு பயந்து பயந்து செஞ்சுட்டு ஒரு மூலையிலே உட்காந்துட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இது போன்ற மோட்டிவேஷ்னல் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.